Hi hello friends, welcome to my channel. நான் தான் உங்கள் கண்ணன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNPSC குரூப் ஃபோர் சிலபஸில் உள்ள பகுதி ஆல உள்ள இலக்கியத்தில் உள்ள ஒவ்வொரு நூல்களாக நம்ம வரிசையில் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நூலோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா முத்தொள்ளாயிரம் அப்படிங்கிற நூலை பற்றின இம்பார்ட்டண்டான ஒன் மார்க் கொஸ்டின்ஸ், அதுவும் பேசிக் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பேசிக் கொஸ்டின்ஸ் தான் கண்டிப்பாக படித்து வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பேசிக்ஸ் படித்தா தான் இன்னும் உள்ளே படிக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும், தெளிவாகவும் புரியும். ஸோ பேசிக்ஸை தெளிவாக படிச்சுக்கோங்க. நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நீங்கள் இந்த சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த பிடிஎஃப்பும் வேணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலில் நான் அப்பப்போ இந்த வீடியோக்கான பிடிஎஃப்பையும் நான் அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கிட்டேன்னா பிடிஎஃப்பும் உங்களுக்கும் கிடச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற நூல் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா முத்தொள்ளாயிரம், அதாவது மூன்று ப்ளஸ் தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்று தொள்ளாயிரம் எதுக்கு அப்படின்னு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாடல் பார்த்தீங்கன்னா சேர சோழ பாண்டியர்கள் இந்த மூணு பேரை பற்றி தான் இந்த நூல் வந்து பாடப்பட் அவங்கள பற்றி பாடப்பட்ட பாடலை கொண்ட நூல் தான் இது. ஒவ்வொரு அரசர்களையும் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் பாடல்கள் இருக்குது. அதனால தான் மூன்று ப்ளஸ் தொள்ளாயிரம். இந்நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தெரியவில்லை. அதாவது இந்த நூலோட ஆசிரியர், இந்த நூலை யார் எழுதுனா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியலை. ஸோ நூலோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தெரியவில்லை. இந்நூலின் ஆசிரியர் சைவ மதத்தை சேர்ந்தவர் என்பதை அறியலாம். அதாவது இந்த நூலோட ஆசிரியர் வந்து சைவ மதத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கன்ஃபார்ம் கிடையாது, அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவரை பற்றி எந்த டீட்டெயிலுமே கிடைக்கல, எந்த பேருமே கிடைக்கல. அப்போ இது மட்டும் எப்படி கிடச்சிருக்கும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அது வந்து தெரிஞ்சிருக்கலாம், இருக்கலாம், மேபி அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்கும். இவர் காலம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவராக கருதப்படுகிறது. பாருங்கள், இது கூட ஐந்தாம் நூற்றாண்டுன்னு சொல்லலாம், ஐந்தாம் நூற்றாண்டராக கருதப்படுகிறது. ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவராக இருக்கலாம் அப்படின்னு கருதப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்நூல் தொகை நூல் வகையை சேர்ந்தது. அப்போது முத்தொள்ளாயிரம் அப்படிங்கிறது எந்த நூல் வகையை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொகை நூல் வகையை சேர்ந்தது தான் இந்த முத்தொள்ளாயிரம் அப்படிங்கிற நூல். வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். அதாவது முன் முத்தொள்ளாயிரம் அப்படிங்கிற நூல் வந்து வெண்பாவால் எழுதப்பட்ட நூல். அப்போ வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா முத்தொள்ளாயிரம் அப்படிங்கிற நூல் வந்து வெண்பாவால் எழுதப்பட்ட நூல். இந்நூலின் கடவுள் வாழ்த்து சிவபெருமானை பற்றியது. அதாவது இந்த நூலோட ஆசிரியர் பேர் கிடைக்கல, ஆனால் இந்த நூலில் உள்ள கடவுள் வாழ்த்து எந்த கடவுளை பற்றி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமான், முக்கண், அதாவது மூன்று கண் உடைய சிவபெருமானை பற்றின பற்றி தான் இந்த நூலோட கடவுள் வாழ்த்து பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்நூல் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் மீது பாடப்பட்ட பாடலை கொண்டது. அதாவது நான் சொல்லிட்டேன், ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், முத்தொள்ளாயிரம் அப்படிங்கிறதுக்கு என்ன டெஃபினிஷன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதே தான் இதுவும். சேர சோழ பாண்டியர் இந்த மூன்று மன்னர்களை பற்றி பாடப்பட்ட பாடல்களை கொண்ட நூல் தான் இந்த முத்தொள்ளாயிரம். சேர மன்னனின் அடையாள சின்னம் வில், சோழ மன்னின் அடையாள சின்னம் புலி, பாண்டிய மன்னின் அடையாள சின்னம் மீன். அதாவது ஏன்டா இதெல்லாம் சின்னத்தெல்லாம் சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பாடல் பார்த்திங்கன்னா சேர சோழ பாண்டிய இந்த மூணு பேரை பற்றி தான் படிச்சிருக்கு. ஸோ அந்த மூணு பேரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, அவங்களோட சின்னங்கள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். வில், புலி, மீன். அதாவது சேர சோழ பாண்டிய. சேரனோட சின்னம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வில்லு, சோழனோட சின்னம் எதுன்னு பார்த்தீங்கன்னா புலி, பாண்டிய மன்னனோட சின்னம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மீன்.
இந்த சின்னம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இதெல்லாம் கேட்க மாட்டாங்க, இதெல்லாம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம்னா இதில் தான் நமக்கு நிறைய கன்ஃபியூஷன் வரும். ஸோ இதை மறக்காமல் தெளிவாக எப்படி உழப்பாமல் படிக்க முடியுமோ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மன்னரை பற்றியும் தொள்ளாயிரம் பாடல்கள் வீதம் அடங்கியுள்ளது. அதாவது நான் சொல்லிட்டேன் முத்தொள்ளாயிரத்துக்கு என்ன டெஃபினிஷன் அப்படின்னு கொடுத்தேன்னா மூன்று ப்ளஸ் தொள்ளாயிரம், அதாவது ஒவ்வொரு மன்னர்களை பற்றியும் தொள்ளாயிரம் பாடல்கள் இருக்குது, அதான் முத்தொள்ளாயிரம் அப்படின்னு பேர் வந்துச்சு. ஓ அதைத்தான் இந்த இதில் சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மன்னரை பற்றியும் தொள்ளாயிரம் பாடல்கள் வீதம் அடங்கியுள்ளது. இந்நூல் முழுமையாக கிடைக்கவில்லை, தொள்ளாயிரம் பாடல்கள் மட்டுமே கிடைத்துள்ளது. அதாவது இந்த நூல் வந்து ஃபுல்லாகவே கிடைக்கல, மொத்தம் டோட்டலாக தொள்ளாயிரம் பாடல்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அதை பார்த்தீங்கன்னா எஸ் வையாபுரி பிள்ளை இதை வசந்தம் என்ற இதழில் கூறியுள்ளார். அதாவது இந்த டீட்டெயில் எப்படி கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நூல் ஃபுல்லாக கிடைக்கல, தொள்ளாயிரம் பாடல் மட்டும்தான் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத எஸ் வையாபுரி பிள்ளை அவர் வந்து வசந்தம் அப்படிங்கிற இதழில் சொல்லியிருக்கிறாரு. அதில் பார்த்து தான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் தொள்ளாயிரம் பாடல்கள் மட்டுமே கிடைத்துள்ளது அப்படின்னு. சேரநாடு அச்சமில்லை அச்சமில்லாத நாடு, சோழ நாடு ஏற்கள சிறப்பும் போர்க்கள சிறப்பும் உடையது, பாண்டிய நாடு முத்துடை நாடு. ஏன் இதெல்லாம் சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பாடலில் அந்த நாட்டை எப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதான் இதில் சொல்லியிருக்காங்க. அதாவது சேரம் நாடு அப்படிங்கிறது அச்சம் இல்லாத நாடு, அச்சம் அப்படிங்கிறது பயம், சேர நாடு அப்படிங்கிறது பயமே இல்லாத நாடு அப்படின்னு இந்த பாட்டில் சொல்லியிருக்காங்க இந்த நூலில். சோழ நாடு அப்படிங்கிறது ஏற்கள சிறப்பும் போர்க்கள சிறப்பும். ஏற்களம்னா தெரியும், அந்த விவசாய நிலம் அதெல்லாம் ஏற்களம் அப்படி சொல்லுவாங்க. போர்க்களம்னா போர்க்களம் தெரியலாம் தெரிஞ்சதான் அந்த சிறப்பு உடையது. பாண்டிய நாடு பார்த்திங்கன்னா முத்துடைய நாடு அப்படின்னு இந்த மூணு நாடும் என்னென்ன சிறப்பு உடையது அப்படிங்கிறத இந்த நூலில் சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த நூலில் இந்த முத்தொள்ளாயிரம் அப்படிங்கிறத பற்றின பேசிக் கொஸ்டின்ஸ் முடிஞ்சிச்சு. அவ்வளோதான், சிம்பிளாக தான் இருக்குது. பதினேழு பதினேழு கொஸ்டின்ஸ் தான் இருக்குது. இதுதான் பேசிக் கொஸ்டின்ஸ். இன்னும் பார்த்தீங்கன்னா புக்கில் உள்ள பாடல்கள் எல்லாமே நம்ம வரிசையாக வர வீடியோவில் பார்ப்போம். இதை மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.